தொடங்கி வைத்தார். tamilnadu Congress கமிட்டி தலைவர் selvaperunthagai செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை பார்க்கலாம்.
மூன்றாண்டுகள் பட்டப்படிப்பை படித்து முடிக்கும் வரை ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை, நான் முதல்வன் திட்டம், இன்னுயிரை காப்போம் நாற்பத்தி எட்டு, காலை உணவு திட்டம் போன்ற மகத்தான திட்டங்களை தேர்தல் வாக்குறுதி இல்லாமல் செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் பாராட்டுக்குரியது. தமிழ்நாட்டில் இந்த காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய பொழுது அண்டை மாநிலங்களை இதை நடைமுறையில் கொண்டு வர வேண்டும் என்று அதிகாரிகள் இங்கு ஆய்வு செய்து இப்பொழுது தெலுங்கானாவில் அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. சில உலக நாடுகளில இந்த காலை உணவு திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறார்கள். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு congress பேரியக்கத்தின் சார்பாக பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பணி இன்னும் இரண்டு ஆண்டுகளில் சிறப்பாக தொடர்வதற்கும் இன்னும் எஞ்சிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கும் congress பேரியக்கத்துடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உறுதுணையாக இருப்பார்கள்.
சார், இதுக்கு சார் திமுக இப்ப நீங்க பேசுறதுக்குள்ள பார்த்தோன்னா நீங்க கூட்டணியில இருக்கிறீங்க, ஓகே, அதுக்காக வேண்டி எந்த ஒரு குறையுமே சொல்லக்கூடாது. ஒரு காங்கிரஸ்காரர் மாதிரி இல்லாம ஒரு திமுக காரர் எந்த அளவுக்கு பேசுவாரோ அதே மாதிரி தான் நீங்க இந்த விஷயங்களை முன் வச்சிருக்கீங்க. Congressல வந்து திமுக மேல எந்த ஒரு விமர்சனமே கிடையாதா? எவ்வளவோ வி- வி- கருத்துக்கள் வந்துட்டு இருக்குது, எதிரான விஷயங்கள். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஏதாவது நீங்க எதனா எதிராக ஒரு கருத்து இருக்குன்னு சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன்.
சார், தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு நிலை சார், நம்மளுடைய.
இப்போ சட்ட ஒழுங்கு, போதை.